Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam, T N P S C group exams, T N S R B இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் காமனாக வரக்கூடிய part A general Tamil questions பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக எயித்து ஸ்டாண்டர்ட்லேருந்து சில கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து fourth video. Already three videos நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் எம்ஹெச்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு maths, Tamil, then general studies எல்லாமே கிடைக்கும். அது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதில் நான் என்ன கவர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சில இடங்கள் சில விஷயங்களுக்கு ஃபேமஸாக இருக்கும் இல்லையா, அதை பற்றி கொஸ்டின் உங்களுக்கு கண்டிப்பாக ஒன்று வரும். அது எல்லாமே இந்த வீடியோவில் கவர் ஆகுது. இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முடியுடைய மூவேந்தர்களில் பழமையானவர்கள் சேரர்கள். இதில் பல்லவர்கள் வந்து மூவேந்தர்களே வரமாட்டாங்க. சேர, சோழ, பாண்டியர்களில் ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா சேரர்கள், பழமையானவர்கள் சேரர்கள். அதனால தான் ஸ்டார்ட் பண்ணுறதே பாருங்கள், சேர, சோழ, பாண்டியர்னு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதுக்குரிய ஆன்சர் சேரர்கள். சேரர்களின் தலைநகராக வஞ்சி விளங்கியது. இதனை டேஷ் என்றும் அழைப்பர். கருவூர். ஸோ இதில் ரெண்டு கொஸ்டின் கவர் பண்ணியிருக்கேன். சேரர்களின் தலைநகர் வஞ்சின்னு கேட்கலாம். சேரர்களின் தலைநகரம் எது அப்படின்னு கேட்டு உங்களுக்கு ஆப்ஷனில் வஞ்சி கொடுத்துருந்தாலும் அது வந்து கரெக்டு தான், கருவூர்னாலும் கரெக்டு தான். சேர நாட்டின் துறைமுக பட்டினம் ஆர் பட்டினங்கள் அனைத்துமே தொண்டி, முசிறி, காந்தலூர் எல்லாமே சேர நாட்டோட துறைமுக பட்டினங்கள் தான். ரொம்ப புகழ்பெற்றது, ஃபேமஸ் ஆனது எதுன்னு பார்த்தீங்கன்னா முசிறி. தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல். திண்டுக்கல் தான் தமிழ்நாட்டின் ஹாலந்து. ஏன்னா அங்கே வந்து அதிகமாக மலர் உற்பத்தி இருக்குது. ஸோ தமிழ்நாட்டின் ஹாலந்துன்னு திண்டுக்கல் அழைக்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அதுதான் வந்து கவனமாக இந்த வீடியோ பாருங்கள். டேஷ் மிக சிறந்த பின்னலாடை நகரமாக விளங்குகிறது. நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா இம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ரெண்டு கொஸ்டின் கவர் ஆகுது, எப்படி வேணால் கேட்கலாம். திருப்பூர். திருப்பூர் தான் மிக சிறந்த பின்னலாடை நகரம். இங்கே தான் வந்து நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா வந்து இருக்குது. முட்டைக்கோழி வளர்ப்பிலும் முட்டை உற்பத்தியிலும் தென்னிந்தியாவிலேயே டேஷ் முதன்மையான இடம் வகிக்கின்றது.
நாமக்கல். முட்டை கோழிக்கும் சரி முட்டை உற்பத்திக்கும் சரி எந்த இடம் ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா நாமக்கல். மாங்கனி நகரம் எது? சேலம். மாங்கனி நகரம் சேலம். ஈரோடு பார்த்தீங்கன்னா மஞ்சளுக்கு ஃபேமஸ், அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மஞ்சள் சந்தை வந்து ஈரோட்டில் நடக்கும். பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது நெல். நெல் வச்சு தான் அவங்க வந்து விலையை கணக்கிட்டு இருக்காங்க. வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம். தென்னிந்தியாவோட மான்செஸ்டரும் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், அதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். பருத்தி அதிகமாக எங்கே கிடைக்கும்னாலும் கோயம்புத்தூரில். சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் திண்டுக்கல். சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் திண்டுக்கல். இது மட்டும் இல்லை, மதுரையிலுமே வந்து சுங்குடி சேலை புகழ்பெற்றது தான். உங்களுக்கு பொறுத்துகள் சப்போஸ் ஆப்ஷன் வந்து மதுரையும் கொடுத்துருந்தாங்கன்னா, திண்டுக்கல் இல்லாமல் மதுரை கொடுத்துருந்தா அதையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. பட் புக்கில் இருக்கிறது இது சுங்குடி சேலைகளுக்குன்னு இந்த ஊர் வந்து ஃபேமஸ்ன்னு கொடுத்துருக்காங்க எயித்து புக்கில், திண்டுக்கல். இது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தூங்கா நகரம் மதுரை, முத்து கிடைக்கிற இடம் தூத்துக்குடி, சிவகாசி குட்டி ஜப்பான், தீபநகரம் திருவண்ணாமலை, பத்தமடையில் பாய் கிடைக்கும், திருநெல்வேலி அல்வா, நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். இந்த மாதிரி சில ஃபேமஸான விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்காங்க. சேரர்களின் நாடு டேஷ் எனப்பட்டது. குடநாடு. காட்டிலிருந்து வந்த டேஷ் கரும்பை தின்றன. வேழங்கள். வேழம் அப்படின்னா யானைன்னு அர்த்தம். யானை வந்து கரும்பு தின்னும். அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த மலைக்காட்டிலலாம் கரும்பு வந்து நிறுத்தியே யானை வந்து சாப்பிடும், வண்டியை நிறுத்தியே சாப்பிடும். வேழங்கள்னா யானை. சொல்லுடன் பொருளை பொறுத்துக.
இதற்குரிய விடை இதுதான். அளந்தவர். அளந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வறியவர். அளந்தவர். போற்றார். போற்றார்னா பகைவர். கிளைனா உறவினர், இது எல்லாருக்கும் தெரியும். பேதையார் அறிவற்றவர். பொறை அப்படின்னா பொறுமைன்னு அர்த்தம். வெறியி என்னும் சொல்லின் பொருள். வெறியி அப்படின்னா அஞ்சுன்னு அர்த்தம். அஞ்சு. சேர நாட்டில் நெல்லும் டேஷ் ஒரே மதிப்புடையவனாக இருந்தன. உப்பும் நெல்லும் உப்பும் வந்து ஒரே மதிப்புடையவனாக இருந்தன. அந்த காலத்தில் பாருங்கள், உப்புக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெல்லும் உப்பும் ஈக்குவல். கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்ட கிரேக்க அறிஞர் தாலமி. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். விகார புணர்ச்சி டேஷ் வகைப்படும். மூன்று வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல், இது மாதிரி மூன்று வகைப்படும். பாலாடை இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி. இது இயல்பு புணர்ச்சி. பாலாடை அப்படின்னோடனே திரியுன்னு போட்டுறாதீங்க, இது அந்த மாதிரி கான்செப்டில் கேட்கல. இது வந்து விதி இருக்குது இதுக்கெல்லாம். நான் அடுத்து வர கொஸ்டின் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பாலாடை இயல்பு புணர்ச்சி, இது மேட்ச் பண்ணுங்கள், நான் ஆன்சர் சொல்கிறேன். ஸோ இதற்குரிய விடை பார்த்தீங்கன்னா ஆ, இதுதான் கரெக்டாக வரும். இலக்கணம் தெரிஞ்சவங்க நீங்கள் அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுங்க. நான் வந்து தெரியாதவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்துடுறேன். மட்பாண்டம், மட்பாண்டம் இருக்கு இல்லையா, இது வந்து எப்படி பிரியும்னா மண் ப்ளஸ் பாண்டம் இருக்குங்க இல்லையா. இப்போ என்னென்னா இன்னுங்கிறது என்னவா மாறிடுச்சு, இட்டுன்னு மாறிடுச்சு.
அப்போ இது வேற மாதிரி திரிஞ்சிருச்சு, இன்னு இட்டா மாறிடுச்சு. இதை பிரித்தா மண் ப்ளஸ் பாண்டம், இன் இட்டாக திரியுது, வேற வேற ஒரு எழுத்தாவே மாறுது இல்லையா? இந்த மாதிரி மாறுது திரிதல். பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு விஷயம் யாராவது இன்னொருத்தர் திரிச்சு திரிச்சு சொல்கிறாங்க, அப்போ வேற மாதிரி சொல்கிறாங்க, அப்போ இது இன் இட்டாக மாறிடுச்சு, வேற ஒரு எழுத்தாக மாறுது. அப்போ இதுதான் திரிதல் விகாரம். இது ஒன்று. மரவேர், மரவேருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கெடுதல் விகாரம். இது எப்படி பிரியும்? மரம் ப்ளஸ் வேர், இம்மு வந்து இருந்திருக்கும், ஆனால் இப்போ மரவேன்னு இருக்கும்போது இம்மே போயிடுச்சு. அப்போ இது கெட்டு போச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த எழுத்தே மறைஞ்சிருச்சு. அப்படி போனால் அது பேர் என்னன்னா கெடுதல் விகாரம். ஸோ இது வந்து டூ. மணிமுடி, இது என்ன பிரித்தாலும் மணி ப்ளஸ் முடி அப்படியே தான் இருக்கும். அப்போ இது என்னது? இயல்பு புணர்ச்சி. இதில் எந்த சேஞ்சுமே இல்லை. கடை தெரு, இதை பிரித்து பாருங்கள், கடை ப்ளஸ் தெரு. இத்துங்கிறது புதுசாக சேர்ந்துருக்கு, இந்த இத்து வந்து புதுசாக வந்திருக்கு, தோன்றி இருக்கு. அப்போ அது என்னது? தோன்றல் விகாரம். அவ்வளோதான். புதுசாக ஒரு எழுத்து தோன்றுனா தோன்றல், ஒரு எழுத்து அந்த இடத்த விட்டு போயிடுச்சு அப்படின்னா அது கெடுதல். வேற மாதிரி திரிஞ்சிருச்சுன்னா அது திரிதல், அப்படியே இருந்துச்சுன்னா இயல்பு. அவ்வளோதாங்க இயல் புணர்ச்சி விதிகள். இலக்கணம் ரொம்ப ஈஸி. நிறைய பேர் இலக்கணம் எனக்கு மறந்துடுச்சு அப்படிங்கிறனால தான் நான் உனக்கு உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து ஈஸி. இது இப்போ கேட்ட குரூப் டூ எக்ஸாம்லேயே கேட்டிருந்தாங்க, மேட்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இதற்குரிய விடை வந்து இ. ஆயிரங்காலத்து பயிர், இது நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரித்தல், கல்லில் போய் நார் உரிக்க முடியுமா? முடியா முடியாது. அப்போ அது வந்து இயலாத செயல். கம்பி நீட்டுதல், விரைந்து வெளியேறுதல். திருடிட்டுலாம் ஓடிடுறாங்க இல்லையா, அவங்க அந்த அவங்களுக்கு தான் அந்த டேர்ம் சொல்லுவாங்க, கம்பி நீட்டிட்டாங்க அப்படி சொல்லுவாங்க. கண்ணை மூடிக்கொண்டு ஆராய்ந்து பாராமல், சில பேர் எதுனாலுமே நம்புவாங்க, அது என்னன்னு ஆராய மாட்டாங்க. அதுதான் கண்ணை மூடிக்கொண்டு நம்புறதுங்கிறது, அது ஆராய்ந்து பாராமல். ஸோ இதுதான் இதுக்குரிய ஆன்சர். இது மேட்ச் பண்ணுங்கள், நம்ம டேரெக்டாகவே பார்த்தலாம் ஆன்சரு. இதெல்லாம் கெஸ் பண்ணியிருப்பீங்க. காணல் நீர் இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது. நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும்போது டிஸ்டன்ஸில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேருந்துலையோ இல்லை கார்லேயே போட்டிருக்கும்போது டிஸ்டன்ஸில் தண்ணி தெரிகிற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த இடத்துல தண்ணி இருக்காது. அதுதான் காணல் நீர். வாழையடி வாழையாகனா பரம்பரை பரம்பரையாக, இது ஓகே. முதலை கண்ணீர், பொய் அழுகை. நீலி கண்ணீர், முதலை கண்ணீர், பொய்யா அழுகுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து முதலை கண்ணீர் சொல்லுவாங்க. எடுப்பார் கைப்பிள்ளை, யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்க, அவங்க தான் எடுப்பார் கைப்பிள்ளை. ஸோ நாலு. என்றிருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது.
என்று ப்ளஸ் இருள். சிங்கம் டேஷில் வாழும். முழை, முழையில் வாழும். கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு. அச்சம். கலிங்க வீரர்கள் சோழ வீரர்களை பார்த்து அச்சப்பட்டு ஓடுவாங்க, அதை பற்றி தான் அவர் பாடியிருப்பார். ஸோ அதான் கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு அச்சம். வெங்கரி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வெம்மை ப்ளஸ் கரி. ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு. அமராவதி. டேஷ் எனும் கடற்கொள்ளையர்களை சேர மன்னர்கள் அடக்கினர். கடம்பர். சிலை ப்ளஸ் அழகு சிலை அழகு, இது எவ்வகை புணர்ச்சி? நான் அங்கே பிரியது கூட உங்களுக்கு அப்படியே கொடுத்துருக்கேன். உயிரீற்று புணர்ச்சி. இலக்கணம் தெரிஞ்சவங்க அடுத்த கொஸ்டின் போயிடலாம், தெரியாதவங்க கவனிச்சுக்கோங்க. உயிரீற்று புணர்ச்சி, அதாவது இப்போ இதை சிலை அழகுன்னு பிரிக்கிறாங்க இல்லையா, சிலை ப்ளஸ் அழகு, இந்த இது வந்து நிலைமொழி. நிலைமொழினா இருக்கக்கூடியது அப்படியே இருக்கிறது. வருமொழினா இதுதான், ப்ளஸ்ஸுக்கு அப்புறம் இருக்கு இல்லையா, இது வரப்போகிறவங்களாம் வருமொழின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இது வருமொழி, இது நிலைமொழி. இந்த மாதிரி நிலைமொழியில் இப்போ பிரிக்கிறாங்க பாருங்கள். லை பிரித்தா இல் ப்ளஸ் ஐ, இறுதி எழுத்து என்ன உங்களுக்கு? ஐ. ஐ வந்து என்ன எழுத்து? உயிர் எழுத்தா மெய் எழுத்தா? உயிர் எழுத்து. அது மாதிரி உயிர் எழுத்து ஈற்றுனா இறுதியில், இறுதியில் இந்த மாதிரி லாஸ்டில் நிலை, அதாவது நிலைமொழியில் இந்த உயிரெழுத்து இறுதியில் இந்த மாதிரி பிரிஞ்சு வருது அப்படின்னா அது உயிரீற்று புணர்ச்சி, அவ்வளோதான். மண் ப்ளஸ் அழகு, மண் அழகு, இது எவ்வகை புணர்ச்சி? மெய்யீற்று புணர்ச்சி. இதை பிரிச்சிங்கன்னா இதுவும் நிலைமொழி தான். நிலைமொழியில் இந்த லாஸ்ட் எழுத்து என்னவா இருக்குது? மெய்யெழுத்து தான் இங்கே மாறுது, மண் அழகுன்னு மாறுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி மாறுறதுக்கு மெய்யீற்று புணர்ச்சி. ஈற்றுனா இறுதின்னு அர்த்தம். பொன் ப்ளஸ் உண்டு பொன்னுண்டு, இது எவ்வகை புணர்ச்சி?
உயிர் முதல் புணர்ச்சி. உயிர் முதல்னா வருமொழியில், நிலைமொழியை விட்டுருங்க, வருமொழியில் இந்த மாதிரி உங்களுக்கு உயிரெழுத்து வந்துச்சு, ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா அது வந்து உயிர் முதல் புணர்ச்சி. இதுதான் வரமொழி, அதான் வருமொழி. பொன் ப்ளஸ் சிலை பொற்சிலை, இது எவ்வகை புணர்ச்சி? இது மெய் முதல் புணர்ச்சி. முதல் எழுத்து, இதை பிரித்தா இச்சு ப்ளஸ் ஈன்னு வருது இல்லையா, இங்கே என்ன வருது? எழுத்து மெய்யெழுத்து வருது. அப்போ இந்த வருமொழியில் ஃபஸ்ட்டு எழுத்து மெய்யெழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா அது மெய் முதல் புணர்ச்சி. செயங்கொண்டார் பற்றிய கூற்றுகள் எது சரி? ஒவ்வொரு லைனுமே கிளியராக படிங்க, ஒவ்வொரு லைனுமே ஒரு கொஸ்டின், எல்லாமே சரிதான். செயங்கொண்டார் தீபங்குடி என்னும் ஊரினை சேர்ந்தவர். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க இன்னும் டெப்த்தாக படிங்க. பட் நீங்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு உங்களுக்கு என்ன கேட்பாங்கன்னா, இப்போ இந்த ஜெயங்கொண்டார் என்ன இயற்றினார், அவ்வளோதான். கலிங்கத்து பரணி, அதுதான் உங்களுக்கு சிம்பிளாக கேட்டுருவாங்க. கலங் கலிங்கத்து பரணி இயற்றியவர் யார்? செயங்கொண்டார். மற்றவங்க வந்து டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க. முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர், இதுவும் கரெக்டு தான். பரணிக்கோர் செயங்கொண்டார் என்று பலபட்டடை சொக்கநாத புலவர் புகழ்ந்துள்ளார். யார் யாரை புகழ்ந்தாங்கன்னு கேட்பாங்க. பரணிக்கோர் செயங்கொண்டார்னு யார் புகழ்ந்தார்? பலபட்டடை சொக்கநாத புலவர் புகழ்ந்துள்ளார். கலிங்கத்து பரணி பற்றிய கூற்றுகள் எது சரி? இதுவும் எல்லாமே சரி. தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று. தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடப்பட்ட பரணி நூல், இலக்கியத்தில் பாடப்பட்ட நூல் இது. முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான் ஆகியோரின் கலிங்க போர் வெற்றியை பேசுகிறது. அதுவும் கரெக்டு தான். இதை யார் எப்படி புகழ்ந்திருக்கான்னு பாருங்கள். தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ளார். ஒட்டக்கூத்தர் தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு புகழ்ந்திருக்காரு. முன்னாடி அவர் புகழ்ந்தாலே அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், இதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். பரணிக்கோர் செயங்கொண்டார்னு அவரை புகழ்ந்திரு ஜெயங்கொண்டாரை புகழ்ந்திருக்காரு பலப்பட்டடை சொக்கநாத புலவர். இவர் வந்து இந்த நூலையே புகழ்ந்திருக்காரு. நூலை தென் தமிழ் தெய்வ பரணின்னு ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ளார். இடத்துக்கு வித்தியாசம் தெரியணும். நெக்ஸ்ட், போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம் டேஷ் ஆகும். கெஸ் பண்ணியிருப்பீங்க, அது பரணி இலக்கியம் தான். இந்த டேஷ் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வு.
வையம். வையம்னா உலகம்னு அர்த்தம். இப்படி கூட பொருள் கேட்கலாம். வையம் என்பதன் பொருள் உலகம். மீரா பற்றிய கூற்றுகள் எது சரி? எல்லாமே சரிதான். மீ ராசேந்திரன் அவர் தான் வந்து ஷார்ட்டாக மீரா அப்படி சொல்லுவாங்க. அன்னம் விடு தூது, இது வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. இந்த இதழை நடத்தியவர் யார் அப்படின்னு. அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர் மீரா. ஊசிகள், குக்கு, மூன்று மாறும், வா இந்த பக்கம் உள்ளிட்ட பல நூல்களையும் மீரா எழுதியுள்ளார். விலங்கொடித்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விலங்கு பிளஸ் ஒடித்து. காட்டை பிளஸ் எரித்து என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டை எரித்து. இதம் பிளஸ் தரும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இதந்தரும். எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு இந்திய அரசு மிக உயரிய பாரத ரத்னா, இந்திய மாமணி, அதான் பாரத ரத்னா, இந்த விருதினை எந்த ஆண்டு வழங்கி பெருமைப்படுத்தியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. மதிய உணவு திட்டம் யாரால் தொடங்கப்பட்டது? காமராஜர். நான் நோட்ஸ்லையும் கொடுத்துருக்கேன், ஜென்ரல் ஸ்டடீஸ் நோட்ஸ்லையும் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு நிறைய காமராஜர் பற்றி, எம்ஜிஆர் பற்றிலாம். சத்துணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்தியவர் எம்ஜி ராமச்சந்திரன். மதிய உணவு திட்டம் காமராஜர், சத்துணவு திட்டம் எம்ஜி ராமச்சந்திரன். நிறைய திட்டங்கள் இருக்குது, முக்கியமானது சத்துணவு திட்டம். புரட்சி தலைவர், மக்கள் திலகம், பொன்மனச்செம்மல் என்றெல்லாம் போற்றப்படுபவர் யார்? இது ஈஸி தான், எம்ஜிஆர். தஞ்சையில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? M G Ramachandran. Eighth level posting இருக்கவங்களுக்கு கொஸ்டின் இப்படி கூட கேட்கலாம். தமிழ் பல்கலைக்கழகம் எங்கே இருக்குன்னு கேட்கலாம். தஞ்சாவூரில் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை. அப்புறம் எல்லா யூனிவர்சிட்டியும் எந்த ஊரில் இருக்குது அப்படிங்கிறதும் தெரிஞ்சு வச்சுக்காங்க. இப்போ மதுரையில் வந்து காமராஜ் யூனிவர்சிட்டி இருக்குது. அந்த மாதிரி யூனிவர்சிட்டி தோன்றிய ஆண்டெல்லாம் குரூப் எக்ஸாமில் கேட்பாங்க. பட் இந்த மாதிரி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் சிம்பிளாக இந்த யூனிவர்சிட்டி எங்கே இருக்குன்னு மட்டும் இடம் கேட்பாங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக. பாரதிதாசன் யூனிவர்சிட்டி திருச்சியில் இருக்குது, சேலத்தில் பெரியார் யூனிவர்சிட்டி இருக்குது, அது மாதிரி தெரிஞ்சு வச்சுக்காங்க. இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான டேஷ் எனும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது. பாரத். ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தவர் அதியமான். அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் டேஷ் கண்டு அஞ்ச மாட்டார்கள். நமனை. நமன் அப்படின்னா எம்மன் அப்படின்னு அர்த்தம். கலித்தாழிசையால் பாடப்பெற்ற கலிங்கத்து பரணி எத்தனை தாழிசைகள் கொண்டது? ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாழிசைகள் கொண்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.